காஞ்சிபுரம் அருகே நடைபெற்ற அகத்தியர் மகரிஷி கோவில் குடமுழுக்கு விழாவில் திரளான பக்தர்கள் பங்கேற்று வழிபாடு நடத்தினர். காஞ்சிபுரம் அருகேயுள்ள விஷார் கிராமத்தில் புதிதாக கட்டப்பட்டுள்ள அகத்தியர் மகரிஷி கோவில் குடமுழுக்கு விழா நடைபெற்றது. இதற்காக கங்கை, யமுனை, சரஸ்வதி உள்ளிட்ட ஏழு ஆறுகளில் இருந்து நூற்று ஐம்பத்தோரு கலசங்களில் புனித நீர் எடுத்து வரப்பட்டு சிறப்பு வேள்விகள் மற்றும் பூசைகள் நடத்தப்பட்டன. இதனையடுத்து ஆயிரக்கணக்கான பக்தர்கள் சூழ புனித நீர் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டு கோவில் கலசத்தில் ஊற்றப்பட்டது. புதுச்சேரியில் உள்ள வரதராஜ பெருமாள் கோவில் கோதண்டராமர் சன்னதியில் ஊஞ்சல் உற்சவ விழா நடைபெற்றது. சிறப்பு அலங்காரத்தில் கோதண்டராமர், சீதாதேவி மற்றும் லட்சுமணருடன் உலா வந்ததை திரளான பக்தர்கள் கண்டு வழிபட்டனர்.